Hello good morning viewers, வாங்க இன்றைக்கி நம்ம எம்பி பிளாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு மில்க் ப்ரெட்டு ஸ்வீட் தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறோம் கஸ்டர்ட் பவுடர் வச்சு செஞ்சது. இந்த கஸ்டர்ட் பவுடரை நம்ம வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறதையும் நான் காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு சின்ன கப்பில் வந்துட்டு ஒரு கப்பு வந்துட்டு சுகர் எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு வந்துட்டு கார்ன்ஃப்ளவரு, ஒரு கப்பு வந்து பால் பவுட்ருங்க. இது போக இந்த மூணு தான் மெயினு. அதோட வந்து நம்ம ஆட் பண்ணுறது வந்து ஒரே ஒரு பிஞ்ச் வந்து ஃபுட் கலருங்க, எல்லோ கலரு. அதோட ஒரு அரை ஸ்பூன் வெனிலா எசன்ஸுங்க. இந்த அஞ்சு பொருளை வச்சு தான் நம்ம கஸ்டர்டு பவுட்ரு செய்ய போகிறோங்க. இந்த கஸ்டர்ட் பவுட்ரு வந்து எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஸ்வீட் ஐட்டம் செய்கிற அத்தனைக்கும் யூஸ் ஆகும், சரிங்களா? அதை கடையில் வாங்காமல் நம்மளே எப்படி நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத காமிச்சிட்டு அப்படியே அந்த ஸ்வீட்டுக்கு போய்க்கலாம், சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த ஒயிட் சுகர் இருக்குங்களா, அதை எடுத்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்கிடுங்க. பவுடர் சுகர் ஆக்கிடணும் ஃபஸ்ட்டு. அதைய பாருங்கள், இப்போ நல்லா பவுடர் சுகர் ஆகிடுச்சு. இதில் வந்து அந்த கார்ன்ஃப்ளவரையும் அந்த மில்க் பவுடரையும் எடுத்து போட்டுருங்க. போட்டு திரும்ப வந்து பல்ஸ் மோடில் விட்டு எடுங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அந்த வெனிலா எசன்ஸும் ஃபுட் கலரும் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு திரும்ப ஒரு பல்ஸ் மோடு விட்டிங்கன்னா இப்போ நம்மளுக்கு நல்லா சூப்பரான ஒரு கஸ்டர்ட் பவுட்ரு வீட்டிலையே ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி ரெடி பண்ண இந்த கஸ்டர்ட் பவுட்ரு வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வீட்டில் வச்சுக்கிட்டோன்னா ஒன் மந்த்துக்கு கெட்டு போகாதுங்க. வெளியவே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? இப்போ நம்ம அப்படியே ரெடி பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ண இந்த கஸ்டர்ட் பவுடரை வச்சு தான் நம்ம இந்த மில்க் ப்ரெட் ஸ்வீட்டு செய்ய போகிறோங்க. அந்த ஸ்வீட்டுக்கு ஒரு அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து நான் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சைடில் உள்ள ப்ரௌன் பார்ட்டெல்லாம் கட் பண்ணலைங்க, அப்படியே தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து காய்ச்சி ஆறுன பாலை ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேங்க. நட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதை, வெள்ளரி விதை, இது சூரியகாந்தி விதை, இதெல்லாம் வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ப்ரெட்டை வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா, ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டு லைட் கோல்டன் ப்ரௌனாக வர்ற மாரி ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டு எடுத்துடலாங்க. ஒரு டென் மினிட்ஸில் இந்த ஸ்வீட்டு ஈஸியாக செஞ்சிடலாங்க. வீட்டில் உள்ள பொருளுகளை வச்சு செஞ்சிடலாம். ஈஸியும் கூட, நல்லா டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட, சரிங்களா? இதேமாரி எல்லா ப்ரெட் க்யூப்ஸையும் போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நான் இந்த சைடு பால் கொதிக்க வச்சிட்ருக்கேங்க. இந்த பாலில் வந்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க விட்டுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூனு சுகரை ஆட் பண்ணி கிளறி விடுவோங்க. பால் கொஞ்சம் குறைஞ்சி வரட்டுங்க, நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, காய்ச்சி ஆறுன பால் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோமே, அதையும் இதில் எடுத்து ஊற்றி பொறுமையாக கிளறுங்க. கெ அடி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கிங்க. நல்லா கிளறும்போது திக்னஸ் ஆகுங்க.
கிளறிட்டே இருந்தோன்னா கொஞ்சம் நல்லாவே திக்னஸ் ஆகும். அப்படி நல்லா கொஞ்சம் திக்னஸ் ஆனதும் நம்ம என்ன பண்ணிடலாம், இறக்கிடலாம். இறக்கிட்டு அந்த ப்ரெட்டு ஸ்லைஸ் எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் வேணாலும் இது பண்ணலாம். நான் ஒரு குட்டி பேஷன் எடுத்து அதில் அரேஞ்ச் பண்ணி எடுத்து செய்ய போகிறோம் வாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு திக்காக இருக்குங்க. இப்போ சூடாக இருக்கும்போது பார்த்தா இந்த அளவு தான் தெரியும். ஆறுச்சுன்னா நல்லா திக்காக வந்துருங்க. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம இதை வந்து இறக்கி ஒரு பக்கத்தில் வச்சுக்கிறோங்க. அந்த ப்ரெட் ஸ்லைஸை எடுத்து அடுக்க போகிறோம். இந்த அளவு திக்னஸ் வந்துச்சுங்களா, இது ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா திக்காயிடுங்க. இப்போ இது ஓகே நம்மளுக்கு. இந்த பாலை வந்து கஸ்டர்ட் பவுடர் கலந்த இந்த பாலை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அந்த ப்ரெட் ஸ்லைஸை எடுத்து அந்த பேஷனில் வச்சிடலாங்க. இப்போ ஆறுனங்காட்டிக்கு ப்ரெட் ஸ்லைஸ் பார்த்திங்கன்னா நல்லா மொ கிறிஸ்பியாக இருக்குங்க, மொறு மொறுன்னு. இதை எடுத்து இப்போ நம்ம அந்த பேஷனில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அடுக்கிட்டுங்க. அடுக்கிட்டு இந்த கஸ்டர்ட் பவுடர் கலந்த அந்த பாலை எடுத்து அப்படியே அது மேலே ஊற்றலாங்க. இப்போ பார்த்திங்களா திக்காக இருக்குது, இன்னுமே திக்காயிடுங்க இன்னும் ஆறுச்சுன்னா. அப்படியே ஒரு இது ஊற்றிட்டு அந்த நட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெள்ளரி விதை, பூசணி விதை, வாட்டர் மெலானு சீடு, இந்த சன்ஃப்ளவர் சீடு, இதெல்லாம் அதை எடுத்து அப்படியே ஒரு இது ஒரு லேயர் போடுங்க. அப்புறம் அடுத்து அப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதே ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்து அடுக்கிறீங்க, மேலே கஸ்டர்ட் மில்க் ஊற்றுறீங்க. இப்படியே மாற்றி மாற்றி லேயராக ஃபுல்லாக அடுக்கிடுங்க. இதை நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஆறுனதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்லாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.